என்னம்மா இப்படி உட்காந்துருக்க? உன்னை கிளம்பு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாம் தானே சொன்னேன். சாப்பிட சொன்னதுக்கு அதுவும் சாப்பிடல. காலைல டீ குடிச்சதோட வாய் கசக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ ஹாஸ்பிட்டல் போனால் குளுக்கோஸ்லாம் ஏற்றுவா, ஊசிலாம் போடுவா. எப்படி இது பண்ணுறது? சாப்பிட்டா தானே. அங்கே போனால் என்னைய திட்டுவாங்க. நம்ம சின்ன பிள்ளை மாதிரியே பண்ணிக்கிட்டே தெரியல, உனக்கு தெரியாதா என்னன்னு? கொஞ்சோண்டு சாப்பிட கஞ்சியாச்சும் கரைச்சி எடுத்துட்டு வரவா? இல்லடி, அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டி. எனக்கு ஒரு மாதிரியா வாய் கசக்குதுடி. எது சாப்பிட்டாலும் அப்படியே உமட்டிக்கிட்டு வருது. அதாண்டி வேணாண்டி. இப்படி சொன்னீங்கன்னா இப்போ மருந்து எப்படி சாப்பிட்றது, ஊசி எப்படி போடுறது? உடம்புல சத்தே இல்லை. ஒழுங்கா சாப்பிட்டா தானே. சாப்பிடாம கிடந்து இப்படி உசுரை வாங்குறேன் உசுரை. எதுக்குதான் இப்படி பண்ணிட்டு தெரியல. ஒழுங்காவே சமைச்சு சாப்பிட்டானே. ஒரு ஆளுக்கு சமைச்சு சாப்பிட முடியாதா? கொஞ்சம் கொஞ்சமாக சிலிண்டர் தானே வச்சு ஆக்கினா என்ன? வேற அடுப்புல தான் போய் பத்த வைப்பேன். சிலிண்டர் அப்படியே பத்திரம் பண்ணி பூசை பண்ணுற போல. இல்லடி, இப்போ எனக்கு கொஞ்சம் பரவாயில்லடி. ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்படியே நான் வீட்டுக்கு போகிறேன்டி. என்னை வீட்டுக்கு மட்டும் கொண்டாந்து விட்டு இல்லைன்னா ஒரு ஆட்டோ பிடிச்சி விட்டுட்டேன்னா நான் அப்படியே போய்க்க வேண்டிய போய் எங்கள் சத்த படுத்துட்டு சாயங்காலம் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு. எனக்கு வாயெல்லாம் கசப்பாக இருக்குடி மீனா. நீ சொன்னால் எதுக்கு புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற. சாப்பிடு சாப்பிடு எனக்கு சாப்பிடும் போது அப்படியே உமட்டிக்கிட்டு வருது. நான் என்னதான் பண்ணுறது? நீ சொல்கிற பேச்சே ஆனால் கேட்க மாட்டேன். இரு, மாமா ஆட்டோ பிடிக்க போயிருக்காரு, வரட்டும். அவர் தான் உனக்கு சரியான ஆள்.
என்ன மீனா, அம்மா பிள்ளை எங்கேயும் கிளம்பிட்டியே போல. காலைல எஞ்சதுலேருந்து எனக்கு சாப்பாடு செய்யலை, டீ கொடுக்கல, எங்கே கிளம்பிட்டே எந்திரிச்சோனே?
இல்லைங்க டாக்டர் இன்னைக்கு செக்கப் வர சொல்லியிருந்தாங்கல்ல, போய் பார்த்துட்டு மாத்திரை வாங்கிட்டு ஒரு குளுக்கோஸ் ஏற்றிட்டு அப்படியே வர. அம்மா தான் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிறாங்க. என்னென்னு வீட்டுக்கு அனுப்புறாரு? ரெண்டு நாளைக்கு இங்கே வச்சுக்கலாம்னு பார்த்தா வீட்டுக்கு போகிற முறையே குதியாக குதிக்குது. நீங்கள் கேளுங்களே.
உடம்பு சரியாயிடுச்சுன்னா வீட்டுக்கு போட்டு விடு. வீட்டில் வேலை இருக்கலாம், ஆயிரத்தெட்டு வேலை. இங்கே வந்து கிடந்தா அங்கே வீடு என்னத்துக்காகும்? வீடு நேரம் குப்படைஞ்சு போய் கிடக்காது. வீட்டை போய் சுத்தம் பண்ணணும்னு வேலை இருக்காதா என்ன? அங்கே என்ன ஒரு ஆள் தானே? ஒரு ஆள் இங்கே வந்துட்டு அங்கே வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்குறது? அப்படி அப்படியே கிடக்காது. போட்டதெல்லாம் போனால் போட்டு விடு, சரியாயிடுச்சுன்னா எதுக்கு பிடிச்சி இழுத்து வச்சுக்கிட்டு இருக்க நீ?
அத்தை சொன்னாங்க சொல்லாமலே இருந்திருக்கேன். இது ஒரு ஆள். உங்கள் அத்தை சொல்கிறதாண்டி கரெக்டு. நான் போகிறேன்டி. எங்கள் வீடு போட்ட போட்ட வரைக்கும் என்னென்னு கிடக்குன்னே தெரியல. கோழி குஞ்சுலாம் என்னென்னு இருக்குது. எல்லாம் அரிசி போட கூட ஆள் இல்லை. நான் போயிட்டு வரேன். பக்கத்து வீட்டாளுகள்ட்ட எத்தனை தடவை தான் சொல்கிறது? ஓயாமல் சொல்ல முடியுமா? ஒரு தடவை தான் சொல்லலாம். ஆத்தாறு வருஷத்துக்கு எல்லா நேரமும் சொல்ல முடியுமா? நம்ம சொல்லு.
என்னம்மா என்னை ஆட்டோ பிடிக்க சொல்லிட்டு இங்கேயே நின்று பேசிக்கிட்டே இருக்கீங்களே. இங்கே அந்த ஆட்டோக்காரர் நிற்கிற, அடுத்த சவாரிக்கு போகணுமா? இங்கே என்ன கிளம்பவே மாட்டீங்களா? எங்கே மேக்கப் பண்ணி என்ன கல்யாணத்துக்கா போறீங்க? இப்போ ஹாஸ்பிட்டல் தானே போறீங்க. இவ்வளோ நேரம் என்ன பண்ணுறீங்க கூட்டு சேர்ந்து?
அம்மா தான் மாமா ஹாஸ்பிட்டல் வானா வர மாட்டேங்குது. சரி வாரே, அப்படியே நீ வீட்டுக்கு கொண்டு விடுங்க. இன்னும் கொஞ்சம் உடம்பு சரியான போனா நாளைக்கு கூட போனா என்ன? இன்னைக்கே போய் என்னென்னு போய் கேளுங்க நீங்களே.
ஏம்மா நாளைக்கு போனால் என்ன, போயிட்டு வா. நாளைக்கு ஒரு தடவை பார்த்துட்டு நாளைக்கு நானே கூட்டி கொண்டு விடுறேன் சரியா? இன்னும் கொஞ்சம் சரியாகட்டும் உடம்பு. இப்போதான் கொஞ்சம் நல்லா வந்திருக்கு. மறுபடியும் நீ வேலையை பார்த்து இழுத்துக்காத, அவ்வளோதான் சொல்லுவேன் நான்.
உடம்பு நல்லா இருந்தால் போயிட்டு போட்டுமே விடுங்க. ஏன் பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கியே?
நீ வாயை மூடு கமலா முதல்ல.
இல்லைண்ணே, நான் போகிறேனே. எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. அது மாதிரி வீட்டில் போட்டதெல்லாம் போட்டபடியே இருக்குது. போய் அங்கே போய் சத்த படுத்து கிடக்குறாங்க. எனக்கு என்ன வேலை ஒரு ஆளுக்கு சொல்லுங்க.
சரி அப்படியா மீனா, அப்படியே நீ அம்மாவோட போயிட்டு ரெண்டு நாள் பார்த்துக்கிட்டு ரெண்டு நாள் கழிச்சு வா சரியா? காலேஜுக்கு போகிறது சாப்பாடுலாம் செஞ்சு வச்சுட்டு அப்படியே போ. ரெண்டு நாள் இருந்துட்டு வா, இல்லைன்னா ஒரு வாரம் கூட இருந்துட்டு வா. உடம்பு சரியானவன வா சரியா?
என்னென்ன இப்படி சொல்கிற? மீன் அங்கே வந்துட்டு இங்கே யார் வேலை பார்க்குறது? போட்டதெல்லாம் போட்டபடியே கிடக்கும். எனக்கு இங்கே ஒரு ஆளுக்கு என்ன வேலை? நான் பார்த்துக்கிறேன். அவன் இருக்கட்டும், இங்கே என்னை கூட்டி வந்து விட்டுட்டு வந்துருங்க. இல்லைம்மா, மாமா சொல்கிறதான் கரெக்டு. நானும் ஒரு நாள் வரேன். ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு நான் அப்புறமா வரேன். அப்புறம் ரெண்டு நாள் காலேஜ் கூட லீவு தான். ஒரு வேளை நான் இருந்துட்டு வரேன். உடம்பு கொஞ்சம் சரியாட்டும். நீ அங்கே இருந்தால் வேணுக்குன்னே இழுத்துக்கு அந்த பழைய சோத்தை தின்னு ஒரு நேரத்துக்கு ஆக்கி மூணு நேரம் திங்கிறது போல. நீ சரிப்பட்டு வர மாட்டேன். நான் வரேன், வா கிளம்புவோம்.
ஆத்தாடி, இவன் என்ன இப்படி போகிறேன்? இவன் போயிட்டானா நம்ம வேலையில கட்டிடுவாங்களே வேலையை பூரா. துணிமணி கூட துவைக்காம கிடக்கு. நேற்று இவன் துவைக்கல, இன்னைக்கும் துவைக்கல. ஒரு முட்டை ஏற்கனவே குமிஞ்சு கிடக்கு. வீடு சுத்தம் பண்ணல, ஆக்கினையா கிடக்கு. அம்மா ஒரு ஒரு வேலை பார்க்க எல்லா வேலையும் நம்ம தலையில கட்டிடுவாங்களே. இவன் போகக்கூடாதே.
சரிங்க மாமா, வாங்க போகலாம்.
மீனா, அம்மா வேணா நாளை கழிச்சு கொண்டு விட்டுக்கலாம், கூட்டிட்டு வந்துரு. ஒரு ஆளா பாவம் போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடப்பா இல்லை, உங்க வேணான்னு சொல்லுவா. நீ என்ன இது பண்ற?
இல்லைங்க தே, நீங்கள் தான் விட்டுட்டு வர சொன்னீங்க, இப்போ கூட்டிகிட்டு வரேன்னு சொல்றீங்க.
நான் தான் சொன்னேன், இருந்தாலும் பாவம் தானே, பழைய சொத்தை சாப்பிட்டுட்டு கிடப்பான்னு தெரியல. மறுபடியும் மறுபடியும் முடியாமல் இருந்துச்சுன்னா மறுபடியும் ரொம்ப வந்துடும்ல, யார் பார்க்குறது? அதனால தான் ஒரு வாரம் வந்து ரெண்டு நாள் இருந்துட்டு அப்புறமே போட்டோம்.
பாருடா, திடீர்னு பாசம் வந்துருச்சு. ஒரு ஒரு செகண்ட்ல என்னன்னு மறுபடியும் பாசம் வந்துச்சுன்னு தெரியலையே பொண்டாட்டிக்கு.
நான் தான் போச்சு நீ அப்புறம் தான் நினச்சி பார்த்தேன், சரி முடியலன்னா மறுபடியும் நம்ம தானே பார்க்கணும், ஒரு வாரம் பார்த்து வச்சு அப்புறம் அனுப்பலாம். வரும்போது மட்டன் வாங்கிட்டு வாங்க, அரை கிலோ சூப் வச்சு கொடுப்போம், உடம்பு அப்போ தான் தேத்தி சீக்கிரம் அனுப்பலாம். நம்ம இந்த காசு எடுத்து வாங்க, காசு பத்தலைன்னா போச்சு, நம்ம எடுத்து தரேன் கொண்டு போங்க.
இல்லைங்க அத்தை, இந்த காசு இருக்குது, நாங்களே பார்த்துக்கிறோம். சரி நாங்கள் போயிட்டு வந்துடுங்க. வீட்டை மட்டும் பார்த்து இங்கே துணியெல்லாம் கிடக்கு, நான் வந்து கூட துவைச்சிக்கிறேன். சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், நீங்கள் சாப்பிடுங்க. வீடுலாம் நான் வந்து கூட நாளைக்கு கூட தொடச்சிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிம்மா வாமா போயிட்டு வரலாம். ஏண்டி கமலா, அவளை வீட்டுக்கு போச்சோன்னே உன் மூஞ்சி எப்படி மாறுது? வேலையை பூரா நம்ம தலையில கட்டிடுவாங்கன்னு. இப்படியா வேலைக்கு செத்தவளா இருப்ப நீ? நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. இவ்வளவு நாள் நல்லா தாண்டி வேலை பார்த்தேன், இப்ப என்னடி இவ்வளவு சோம்பேறியா போயிட்ட?
வேற எதுவும் பார்க்க முடியல, என்ன பண்ணுறது, வயசாயிடுச்சுங்க. ஆமாம், நமக்கு தான் வயசாயிடுச்சுல, இடுப்புலாம் வலிக்குது, உட்காந்து எந்திரிக்க முடியல, கால் மடக்கி உட்காந்து சாப்பிட முடியல, ஒரு வேலை பார்க்க முடியல, அலுப்பாக போச்சு, சோம்பேறியாக போயிட்டு ஐயோ உடம்புலாம் வலிக்குது. அப்படியே அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த மூட்டு வலிக்கு ஒரு தைலம் வாங்கிட்டு வருவீங்களா, அதை மட்டும் வாங்கிட்டு வந்துடுறீங்களா? ரெண்டு நாளாக அந்த முட்டி ரொம்ப வலிக்குது, தைலம் போட்டுட்டு படுத்தாதே கொஞ்சம் நிம்மதியாக தூக்கம் தூக்கமே வர மாட்டேங்குது.
சரி சரி வாங்கிட்டு வரேன். அதே அந்த காசு தரணும் நீ, அதை தான் எனக்கு செலவுக்கு காசு இல்லை.
நான் இங்கே காசு வச்சிருக்கேன், நான் அவளை சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன், எப்படி நம்மள்ட்ட வாங்க மாட்டான்னு தெரியும், அதனால சும்மா தான் போட்டு வாங்கினேன். என்கிட்ட காசு இல்லை, நீங்கள் போவீங்களான்ட்டு
அது பாவி, அப்ப காசு வேணும்னு கேட்டிருந்தா என்னடி பண்ணிருப்ப?
கேட்க மாட்டான்னு ஒரு தைரியம் இருந்தேன், நம்பிக்கையிலேருந்து சொன்னேன். கேட்டிருந்தா அப்படியாச்சும் பேசி சமாளிச்சிருக்கலாம், சில்லறை இல்லை காசு வரைச்ச இடத்த மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்க வேண்டியதே. இதுக்கெல்லாம் போய் இது பண்ணுவீங்களா, போங்க.
நல்ல விவரமாதாயா இருக்கா.
ஆத்தாடி, கொஞ்சம் விட்டுருந்தா நம்ம தலையில் வேலையெல்லாம் கட்டிட்டு இவங்க வாட்டுக்கு எஸ்கேப் ஆயிருப்பாங்க போலயே. அப்பா ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சோம். இல்லை இந்த மலர் வேற கரெக்டாக எப்போ வேலை இருக்கோ அப்போ வரைக்கும் எஸ்கேப் ஆயிடுவா. வேலையெல்லாம் இல்லாதப்ப ஹாயாக வந்து உட்காந்துருப்பா. எப்போ வேலை நம்ம தலையில் விழுதோ அப்போ கரெக்டாக எஸ்கேப் ஆயிடுவா. எப்படி தான் இவளுக்கு தெரியுதோ தெரியல.
கமலாக்கா என்னக்கா உங்கள் நாத்தனாக்கு முடியலையா? எல்லாரும் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க, அவ்வளோவா முடியல?
ஆமாடி முடியல தாண்டி. என்னடி பேர பிள்ளை இப்போ நல்லா இருக்கானா?
ஆமாக்கா இப்போ பரவாயில்லக்கா. நல்ல வேளை அப்போதைக்கே ஹாஸ்பிட்டல் கூட்டி போனோம். ஒரே வாந்தி மயக்கம், குளுக்கோஸ் ஏற்றி ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டல் வச்சு இப்போதான் கூட்டிகிட்டு வந்தேன். அதே காசு வாங்கினல, நான் திருப்பி கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். பார்த்தா ஆட்டோவில் தான் இருந்தாங்க. அப்படியே அங்கேயே கொடுத்துட்டு வந்துட்டேன். சரி உடனே அப்படியே பார்த்துட்டு போகலான்னு அப்படியே திரும்பி போயிட்டேன்னா அப்புறம் திட்டுவேன் ஏதாச்சும். அதே வந்தேன். ஏன் ரொம்ப முடியலையா அவங்களுக்கு?
ஆமாடி வயசானே இல்லை, இது ஒரு பிரச்சனை தானே. காசை கொடுத்துட்டியா, ஏன் கொண்டாந்து எங்கள்கிட்ட தரமாட்டியோ, நாங்கள் கொடுக்க மாட்டோமா? உடனே அவள்கிட்டே போய் கொடுத்துருக்கேன்.
வீட்டுக்கு தாக்கா கொண்டு வந்தேன். நான் எனக்குள்ள பார்த்துட்டு பேசினேன்னா சரி அவள்கிட்ட தானே வாங்கினேன் மீனாட்ட, அதனால அப்படியே கொடுத்துட்டு அப்புறம் நாளை பின்ன நமக்கு தர மாட்டாள்ல அவத்துக்கு.
சரி சரி நீனும் காரியத்தை பார்த்து தாண்டி பொழைச்சிக்கிற. ஆமாம் அப்புறம் கேட்டால் இல்லைன்னா தரமாட்டாள், என்கிட்ட கொடுத்துட்டேன்னா நான் செலவு பண்ணிடுவோம்னு நினச்சி தெரிஞ்சுப்பேன்.
அப்படிலாம் இல்லைக்கா, நான் உன்னை பற்றி அதெல்லாம் ஒன்றும் நினைக்கலக்கா. நேற்று கூட தான் காசு இல்லைன்னு சொன்னேன், நான் ஏதாச்சும் கோச்சிக்கணும் நான் சொல்லு மாதிரி வந்து தானே பேசுகிறேன்.
சத்தியமாக அப்போதைக்கு காசு இல்லடி, இருந்தால் உனக்கு தராமலடா இருப்பேன். அவன் மலர் வாங்கிட்டு போயிட்டா, இல்லைன்னா தந்துருப்பேன். கோச்சிக்காத, இப்போ நல்லா இருக்கேன்ல, நான் அப்புறமா வந்து பார்க்குறேன் வீட்டில்.
சரிக்கா நான் வரேக்கா. பிள்ளைகளுக்கு முடியலனாவே நமக்கு வேலை, அது நொய்யி நொய்யிங்க வேலை பார்த்துட்டு அப்புறம் அதுகளோட சத்தம் உட்கார்ற மாதிரி இருக்கும். நான் போகிறேக்கா, வீட்டில் அப்படி அப்படியே கிடக்கு, இன்னொரு நாள் வாரேன்.
சரி சரி பார்த்து போயிட்டு வா. மலருக்கு வேற போன் அடிக்கணும். போன் அடிச்சு ரெண்டு நாளைக்கு இந்த பக்கமே வந்துடும். வந்தா அவள் பெண்டை கழிச்சு போடுவாங்க. நம்மள என்னமோ பாவம் பண்ணின்னு விட்டுருக்கா. மலர் வந்தால் வச்சு செஞ்சிருவா. வரக்கூடாதுன்னு சொல்லி பாவம் வந்து மாட்டிக்கிட்டுருவா. அது உட்காந்தா எந்திரிக்கிறக்கே அரை மணி நேரம் ஆகும். சோம்பேறி இதில் வேலை பார்க்குமா பாவம். போனை எங்கே வச்சேன்னு தெரியலையே. அதை வேற தேடுறது பெரும் பொழப்பு. எங்கே வைக்கிறோம்னே யாவு மாதிரி வேற வந்துச்சு. வயசானா என்னென்ன வரும்னு என்ன தெரியல. எங்கே இங்கே தானே வச்சேன். கண்ணாடி போட்டிருக்கும் போது கண்ணு இவ்வளோ பளிச்சுன்னு தெரியுது. கண்ணாடி இல்லைன்னா நமக்கு அதிக சோறு கூட சாப்பிட முடியாது போல. அள்ளி இங்கேயும் உட்காந்துருந்தேன். பெட்ரூம்லேயே போட்டுட்டணும். அங்கேயே தான் கிடக்குன்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம்.